Tube Tamil வணக்கம். காசாவில் இஸ்ரேலினுடைய அடுத்த கட்ட போர் வியூகம் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. காசாவை முன்னர் வடபுல காசா, தென்புல காசா என்று இரண்டு பகுதிகளாக உடைத்து தங்களுடைய நாட்டிற்கும் காசாவிற்கும் இடையே பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற இராணுவ சூனிய பிரதேச வலயத்தை காசாவில் இருக்கின்ற நிலப்பரப்பையே பறித்தெடுத்து இடைவெளியாக வைப்பதற்கும் தன்னுடைய நாட்டில் இருந்து ஊசிமுனை நிலத்தை கூட தரமாட்டேன் என்று கூறிய இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தின் அடுத்த அம்சமாக இப்பொழுது இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கின்ற தாக்குதல் காசாவை 7 பிரிவுகளாக பிரித்து சில பிரிவுகளை இராணுவத்திற்கு வைத்துக் கொண்டு மற்றவற்றை பொதுமக்களுக்காக வழங்குகின்ற ஒரு புதிய யோசனையை இஸ்ரேல் முன்னெடுத்திருப்பதாகவும் பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஊடகம் இந்த விவகாரத்தை கசிய விட்டிருக்கின்றது. இப்போது நடைபெறும் தரைப்படை ஆகாயப்படை ஏவுகணை தாக்குதல்களானது காசாவை மெல்ல மெல்ல கடல் நீர் அரித்தது போல அரித்து சென்று 7 துண்டுகளாக உடைத்து அதன் பின்னர் ஒவ்வொன்றாக இல்லாமல் செய்வதே நோக்கமாக இருக்கின்றது. இதன் மூலம் காசா முழுவதும் இஸ்ரேலுக்கு போய் சேர வேண்டும் என்கின்ற தூரத்து கனவுகளுடன் இந்த நகர்வு ஆரம்பித்திருக்கின்றது. சில பகுதிகள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிலும் எஞ்சிய பகுதிகள் மக்களின் கட்டுப்பாட்டில் என்றும் இப்பொழுது கூறப்படுகின்றது. ஆனால் இந்த கருத்து பின்னர் மாறாது என்பதற்கு எந்த உத்தரவாதத்தையும் யாரும் தருவதற்கு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மக்கள் உதவிகளை பெறலாம், ஆனால் பெருமளவு பெற முடியாது. இதற்கான சென்டர்கள் உருவாக்கப்படும். அந்த உணவு வழங்கும் சென்டர்களை அமெரிக்கா நிர்வகிக்கும் என்றும் இஸ்ரேல் கூறுகின்றது. 41 கிலோமீட்டர் நீளமும் 6லிருந்து 12 கிலோமீட்டர்கள் வரை அகலமும் கொண்ட காசா பகுதியை 7 துண்டுகளாக உடைப்பதன் மூலம் மிக மிக சிறு நில துண்டுகளாக பனிக்கட்டி உடைந்தது போல உடைத்து தகர்த்து கரைப்பது இதனுடைய திட்டம் என்று டைம்ஸ் தெரிவிக்கின்றது. இவ்வாறு இஸ்ரேல் சென்று கொண்டிருக்க ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற நல்லுறவானது வடகொரியாவிற்கும் ஈரானுக்கும் வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. வடகொரியாவினுடைய உயர்மட்ட அதிகாரிகளும் அமெரிக்காவினுடைய உயர்மட்ட அதிகாரிகளும் இப்பொழுது இரகசிய பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். வருகின்ற டிசம்பர் மாதம் அளவில் வடகொரியாவினுடைய நிலைமை ரஷ்யாவை போல மாற்றமடையக்கூடிய ஒரு சூழலை நோக்கி விவகாரம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. புதிய உலக ஒழுங்கில் அமெரிக்காவுடன் ரஷ்யா, வடகொரியா போன்றன இணைவது மிக விசித்திரமான ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த செய்தி ரஷ்யாவினுடைய தகவல் ஊடகமாகிய த ஸ்புட்னிக்கில் வெளியாகி இருக்கின்றது. மற்ற நாடுகள் குடும்பங்களில் பதவிகளை நியமித்தால் கடுமையான விமர்சனங்களை செய்கின்ற அமெரிக்கா இப்பொழுது குடும்ப நியமனங்களில் அதிக நாட்டம் காட்டுகின்றது. அமெரிக்க அதிபரனுடைய சகலன், அதாவது அமெரிக்க அதிபரனுடைய மகள் இவாங்கா ட்ரம்பினுடைய கணவர் ஜெரால்ட் குஷ்னரனுடைய தந்தை சார்ல்ஸ் குஷ்னர் பிரான்சினுடைய இரண்டாவது அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்படுகின்றார். இவருடைய நியமனம் குறித்து செனட்டில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் 51-45 என்கின்ற அடிப்படையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய சகலனும் டொனால்ட் ட்ரம்பை போல வீடு விற்பனைக்காரர் தான். இவரும் டொனால்ட் ட்ரம்பை போலவே பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாகவும் வரி மோசடியில் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே போல இன்னொருவர் சிறையில் இருந்தால் அமெரிக்க தூதராலயத்தினுடைய தூதராக இருக்க முடியுமா என்பது யாரும் கேட்காத கேள்வியாகவும் இருக்கின்றது. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா விலகிவிட்டது தெரிந்தது. அமெரிக்கா விலகியதன் பின்னர் அமெரிக்கா இல்லாமல் முதல் தடவையாக உலக சுகாதார ஸ்தாபனம் தன்னுடைய 78வது வருடாந்த மாநாட்டை 19ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடைபெறும். 194 நாடுகள் இதில் பங்கேற்கின்றன. இனி வரப்போகின்ற உலக பெரும் பெண்டமிக் ஆகிய நுரையீரல் சுவாசப்பை புற்றுநோயை தடுப்பது, சூழல் மாசடைந்து வளிமண்டலம் அசுத்தமடைந்து சுவாசத்தினால் புற்றுநோய் வருகின்ற நிலையை தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்பது இந்த மாநாட்டின் கருப்பொருளாக இருக்கின்றது. கொரோனா பெண்டமிக் காலத்திலே உலக சுகாதார ஸ்தாபனம் சீனாவிற்கு பக்கச்சார்பாக நடந்ததாக கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவை அதிலிருந்து கடந்த ஏப்ரல் விலத்தியதன் பின்னர் இந்த ஸ்தாபனத்தினுடைய மொத்த செலவில் 1/5 பங்கை அமெரிக்காவை வழங்கி வந்த நிலையில் இப்பொழுது நஷ்டத்துடன் தன்னுடைய பயணத்தை இது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கும் $60 மில்லியன் பணம் வழங்கி வந்தது அரச உதவியாக பணம் நிறுத்தப்படுவதாக அமெரிக்க அரசு உறுதி செய்திருக்கின்றது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் யூதர்களுக்கு எதிரான இனத்துவேசத்தை பரப்பிய காரணத்தினால் இது நிறுத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. பாலஸ்தீனர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் யூத எதிர்ப்பு வந்ததற்காக காலகாலமாக இருந்து வருகின்ற ஒரு பல்கலைக்கழகத்திற்கு பணம் ஒதுக்க மாட்டேன் என்று கூறுவது சரியான ஒரு செயல் அல்ல, அமெரிக்காவினுடைய அடிப்படை சட்டங்களுக்கு முரணானது என்று பல்கலைக்கழகம் நீதிமன்றம் செல்ல இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.